கோடைக்கால விடுமுறையை முன்னிட்டு சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில் இடையே அதிவிரைவு சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. கோடைக்கால விடுமுறையை முன்னிட்டு கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக தெற்கு ரயில்வே சார்பில் பல்வேறு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை சென்ட்ரல் நாகை இடையே அதிவிரைவு சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி நாகர்கோவிலில் இருந்து இன்று மற்றும் வரும் 21ஆம் தேதி மாலை 5:45 மணிக்கு புறப்படும் அதிவிரைவு சிறப்பு ரயில் மறுநாள் மதியம் 12:10 மணிக்கு சென்னை சென்ட்ரல் வந்தடையும். வண்டி எண் 06019. மறுமார்க்கமாக சென்னை சென்ட்ரலில் இருந்து வரும் 8 மற்றும் 22 ஆகிய தேதிகளில் மதியம் 3:10 மணிக்கு புறப்படும் அதிவிரைவு சிறப்பு ரயில் மறுநாள் காலை 8:30 மணிக்கு நாகர்கோவில் சென்றடையும். வண்டி எண் 06020. இதேபோல் நாகர்கோவிலில் இருந்து வரும் 14 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் மாலை 5:45 மணிக்கு புறப்படும் அதிவிரைவு சிறப்பு ரயில் மறுநாள் மதியம் 12:10 மணிக்கு சென்னை சென்ட்ரல் வந்தடையும். வண்டி எண் 06021. மறுமார்க்கமாக சென்னை சென்ட்ரலில் இருந்து வரும் 15 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் மதியம் 3:10 மணிக்கு புறப்படும் அதிவிரைவு சிறப்பு ரயில் மறுநாள் காலை 8:30 மணிக்கு நாகர்கோவில் சென்றடையும். வண்டி எண் 06022.